அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா செம்மண் பூமி, அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடுங்க, தார் ரோடு பேஸ்லேயே பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செம்மண் பூமி, சமசதுரமான பூமிங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. பிளைன் லேண்டாக தான் வருதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா பாசனம் ஃபுல்லாகவே பாயிற ஏரியாங்க, தண்ணி பாயிற ஏரியா. சுற்றுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஏரியா தானுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு ஏரியா தான். தென்னந்தோப்புக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா மூணு சைடுமே பூமிக்கு மூணு சைடுமே தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு மத்தியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குங்க, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு சின்னதாக குடோன் கட்டுறதுக்குங்க, எல்லாமுக்குமே அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. ஊருக்கு வந்து ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா விவசாயமெல்லாம் பண்ணுறதுனா ஆள் சௌகரியத்துக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. பக்கத்துலேயே ஊர் இருக்கிறதுனால ஆள் வசதி இருக்கக்கூடிய இடம்ங்க. ஃபார்மு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாருக்குமே சூப்பரான இடமுங்க. ஃப்யூச்சரில் வந்தீங்கன்னா சைட்டு கூட பிரித்து விற்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடுங்க. அருமையான தார் ரோடு, அருமையான கிளைமேட் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா சுகாதாரமான சுற்றுப்புற சுகாதாரமான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா காற்றோட்டமான இடத்துல, நல்லா பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்ப்போம். நேர்லேயே லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்தோட கூடுதலான விவரம் வேணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.